அன்பு இனிய வணக்கம் மீன ராசிக்கார நீர்களை இனி கதறி கதறி கண்ணீர் விட்டாலும் ஜனவரி பதிமூணுக்கு பிறகு இது நடந்தே தீரும் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில மீனராசினுடைய வாழ்க்கையில சொல்லப்போனா ஒரு நாள் ஆரம்பிக்குது அப்படின்னாலே இவர்களுடைய வாழ்க்கையில அடிக்கடி ஏதாவது துன்பங்களும் பிரச்சனைகளும் தாங்க இருக்கும் காலையில இவங்க சந்தோஷமா மகிழ்ச்சியை அந்திச்சாலும் இரவு தூங்கும்போது அந்த மகிழ்ச்சி சந்தோஷம் எல்லாமே அப்படியே கனவா மாறி பெரும் துன்பங்களை சந்திச்சக்கூடிய ஒரு நபராக மாறிவிடுகிறார்கள் இந்த மீனராசிக்காரர்கள் மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையுமே இவர்கள் எல்லோர் மேலேயுமே ரொம்ப அன்பையும் அன்னுழுத்தையும் காமிப்பாங்க யாருக்கு உதவி தேவைப்பட்டாலும் தன்னால் முடிஞ்ச உதவிகளை மற்றவர்களுக்கு செய்து கொடுப்பதுல ரொம்ப ஒரு நல்லவர்னா அது இந்த மீனராசிக்காரர்கள் தான் இப்போ வரைக்கும் இந்த மீனராசிக்கார்கள் யார் உதவின்னு கேட்டு வந்தாலும் தன்னால் முடிஞ்ச உதவிகளை அவர்களுக்கு செய்து கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்துவாங்க ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய பல நபர்கள் யாருமே அப்படி கிடையாதுங்க எப்படி சொல்றதுதான் இவங்களுக்கு ஒரு தேவை ஆகணுன்றதுக்காக மட்டுமே மற்றவங்களை பயன்படுத்திப்பாங்க ஆனா மற்றவங்களுடைய வேலை இந்த தேவைன்றது முடிஞ்சு போனோன்னே இவர்களை அப்படியே தூக்கி எறிஞ்சிட்டு இவருடைய தேவைகள் நிறைவேறணுனே போயிடுவாங்க ஆனால் மீனராசிக்கார்கள் தான் அந்த இடத்துல வெறும் குப்பையாக மாறக்கூடிய நிலைமைன்றது ஏற்பட்டிருக்கு இப்போ வரைக்குமே இவர்கள் மத்தவங்க மேல அதிகப்படியான அன்பையும் பாசத்தையும் அள்ளி வைப்பாங்க ஆனா மற்றவர்கள் யாருமே இவர்கள் செய்யக்கூடிய விஷயங்களை புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க இவர்களுடைய இந்த ஒரு உண்மையான அன்பை யாரும் தெரிஞ்சுக்கவும் மாட்டாங்க நீ எனக்கு இப்போதைக்கு இத்தனை நாள் வரைக்குமே தேவைப்பட்ட இனிமே தேவைப்பட மாட்டேன்றது போல எல்லா நேரங்களிலுமே இந்த மீனராசிக்காரர்களை ரொம்ப எளிமையா ஏமாத்திட்டு போகக்கூடிய நிலைமங்க தான் ஏற்பட்டிருக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து முழுமையான தீர்வை சந்திக்கக்கூடிய ஒரு நபராக மாறுவார்கள் இந்த மீனராசிக்காரர்கள் மீனராசினுடைய வாழ்க்கையில இனி எந்த ஒரு இடத்துக்கு சென்றாலும் சரிங்க துன்பமும் கஷ்டமும் இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க ஆரம்பிப்பார்கள் ஏன்னா எத்தனை இடங்களுக்கு போயிட்டு நிறைய கஷ்டப்பட்டாங்க வேதனைப்பட்டாங்க ஆனா இனி அந்த வேதனையும் கஷ்டங்களும் இவருடைய வாழ்க்கையில இருக்குமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே இல்லைங்க ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கை மாறுவதற்கான ஏற்ற நேர காலங்கள் என்பது வந்துருச்சு இனியும் வாழ்க்கை மாறாம இருந்துச்சுன்னா எந்த ஒரு பலமும் இல்லாது அப்படின்றது போல இருக்கும் இவருடைய வாழ்க்கை அதனாலேயே வாழ்க்கைன்றத மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போகிறார்கள் இந்த மீனராசிக்காரர்கள் மீனராசினுடைய வாழ்க்கையில சொன்ன வாக்க காப்பாற்றணுன்றதுக்காக நிறைய இழப்புகளை வாழ்க்கையில சந்திச்சிருக்காங்க முக்கியமா சொல்ல போனா இவர்கள் தன்னால முடிலினாலும் அதற்கான ஒரு விஷயத்த செஞ்சு எல்லார் முன்னாடியும் தன்னை நிரூபிச்சு காமிக்க ரொம்பவே ஆசைப்படுவாங்க இந்த மீனராசிக்காரர்கள் இந்த நிமிஷம் வரைக்குமே அப்படிதாங்க வாழ்க்கையில என்ன தன்னை இவனால யாருமே முடியாது முடியாதுன்னு சொன்னாங்களோ அவர்கள் முன்னாடி எல்லாத்தையும் முடிச்சு காமிக்கணும் அப்படின்றதுக்காக பெரிய போராட்டத்துல ஈடுபடக்கூடிய நபர்கள்லாம் அது இந்த மீனராசிக்காரர்கள் தான் இனி வரக்கூடிய காலங்கள்ல எந்த அளவுக்கு மாற்றங்கள் எழுதும் என்பதை பற்றி இப்ப பாக்கோமா அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பாக்குற போதும் சேனல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சரி இப்போ உங்களுடைய வாழ்க்கையில முதல் மாற்றமே என்ன தெரியுமா ஏற்பட போகுது நீங்க நம்ப மாட்டீங்க அப்படி ஒரு மாற்றம் ஏற்பட போகுது உங்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்குமே உங்களுடைய குடும்பத்தார்கள் உங்கள் மேல சரியான அன்பையும் பாசத்தையும் காமிக்காம உங்க ரொம்ப நாட்களாகவே ஒதுக்கி ஒதுக்கி வச்சுக்கிட்டு வந்திருப்பாங்க நீ வந்தா எங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனை தாண்டா ஏற்படும் அதனால வராத தயவு செஞ்சு எங்களுடைய வாழ்க்கையில வந்து எங்களை மறுபடி மறுபடியும் கஷ்டப்படுத்தாதன்னு எல்லா நேரத்திலையுமே உங்களை அவமானப்படுத்துவதும் உங்களை விட்டு அவங்க தள்ளி இருக்கணும்னு ஆச்சப்படுவதும் தான் நிகழ்ந்திருக்கு ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது நடக்காது இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில உங்களுடைய அன்பிற்காகவும் நீங்க அவங்களுடைய குடும்பத்துல ஒருத்தரா இருக்கிறீங்கன்றதுக்காகவும் உங்களை தேடி வர ஆரம்பிப்பாங்க இந்த மீனராசிக்காரர்கள் இத்தனை நாட்கள் வரைக்குமே தனிமையாவே வாழ்ந்துட்டாங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க ஆனா இனி இந்த தனிமைங்கிறது இவருடைய வாழ்க்கையில இருக்க போறதே கிடையாது அந்த தனிமைன்றதை தவிர்த்துட்டு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைஞ்சிருக்கும் இவருடைய வாழ்க்கையில இந்த மீனராசியினுடைய வாழ்க்கையில ஒரு சில நபர்கள் சொல் பேச்சு கேட்காம செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்கு பாத்தீங்களா இவருடைய குடும்பத்தார்களே நிறைய நடந்திருக்கு இந்த மீனராசிக்காரர்கள் இப்படி செய்யாதீங்க இதை நீங்க செய்யும் போது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பெரிய இழப்புகளை சந்திக்க வேண்டியிருக்குன்னு ரொம்ப பெரிய விஷயங்களா தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப எளிமையா சொல்லுவாங்க ஆனா இவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை நீ என்னடா சொல்றது நீ சொல்லி நான் கேட்கணுமா அப்படின்ற மாதிரி அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி ஒரு விஷயத்த சொல்லும் போது யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க கேட்கவும் மாட்டாங்க நீ நீ எல்லாம் எனக்கு அட்வைஸ் பண்ற அளவுக்கு வந்துட்டியான்ற ஒரு வார்த்தை தான் வருமே தவிர இவன் சொல்றதே ஒரு நாயருக்கு இருக்கு நீ யாரும் யோசிக்கவே மாட்டாங்க இப்படி பல நாட்கள் வாழ்க்கையில பெரும் மரியாதை இல்லை இன்மையை இழந்து முக்கியமா இவங்க சொல்ல விஷயத்த சரின்னு எப்படி சொல்றதுன்னா நீங்க ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க அது இவங்க சொன்ன மாதிரி நடந்துருச்சு அப்படின்ற போது அதுக்கப்புறம் என்ன தெரியுமா நடக்கும் ஓ நீ வாய் வச்ச பத்தியா தொடக்கத்துலேயே அதனால தான் எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு இவர்கள் மேலே பழியை திருப்பி போட்டுருவாங்க இவர்கள் சொன்னாங்க அந்த ஒரு விஷயம் இப்படிதான் மாறும் இப்படிப்பட்ட தப்புகள் நடக்கும் அப்படின்றத ஆரம்பத்தில் தொழிலிட்டாங்க இந்த மீனராசிக்கார்கள் ஆனா மத்தவங்க எல்லோருமே கடைசியில புரிஞ்சுகிட்ட விதம் என்னன்னா இவர்கள் வாய் வச்சினால்தான் இப்படி ஆயிடுச்சு இல்லைனா நமக்கு சாதகமாக தான் இது அமைஞ்சிருக்கணும்னு எல்லோருமே இவர்கள் மேல குறையும் இவர்களால தான் இப்படி ஆயிடுச்சுன்ற தப்பையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க இப்ப வரைக்கும் இப்படிப்பட்ட விஷயங்கள் நிறைய நடந்திருக்கு இவருடைய வாழ்க்கையில ஏன்னா இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட துன்பங்கள் என்பது முழுவதுமாக தீர ஆரம்பிக்கும் இவருடைய வாழ்க்கையில குடும்பத்தார்கள் இவர்கள் சொல்பேச்சை கேட்டு எந்த ஒரு செய்யணும் செய்யக்கூடாதுன்றதை புரிஞ்சுக்கிட்டு சரியான ஒரு பாதையில இனி வரக்கூடிய காலங்களை செல்ல ஆரம்பிப்பாங்க இனியும் இந்த மீனராசிக்காரர்கள் எந்த ஒரு இடத்துலையுமே பயப்படவோ இல்ல கவலைப்பட்டு கணிபட வேண்டிய அவசியமோ இருக்காது முழுமையான மாற்றங்கள் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள் இருக்கும் மீனராசினுடைய வாழ்க்கையில இன்னும் ஒரு சில நேரங்கள் எல்லாம் போனா இவர்கள் ஒன்று நினைக்க வாழ்க்கை ஒன்று செய்யும் சொல்லுவாங்க பார்த்தீங்களா அது போல நிறைய நடனங்கள் நடந்திருக்கு ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த மீனராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நல்ல உத்தியோகம் கிடைக்கலன்றதுக்காகவும் ஒரு நல்ல வேலை இல்லைன்றதுக்காகவும் எத்தனை நேரங்கள் மற்றவர்கள் முன்பு ரொம்பவே அவமானப்பட்டிருக்காங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில அது போன்ற துன்பங்களும் பிரச்சனைகளும் வராதுங்க ஏன்னா இவர்கள் போகக்கூடிய வேலையை பார்த்து ஊர் உலகம் எல்லாமே இவர்களை பார்த்து புறமப்படும் அப்படிப்பட்ட ஒரு நல்ல வேலை வாய்ப்பு என்பது இனி வரக்கூடிய காலங்களில் கிடைக்க போகுது இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில் இனி இந்த மீனராசிக்காரர்கள் யாரை பார்த்தும் பயப்பட வேண்டாம் ஏன்னா எல்லாரையும் விட எல்லாத்தையும் விட ஒரு சிறந்த ஒரு வேலை வாய்ப்பு என்பது இனி வரக்கூடிய காலங்களில் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் அப்படி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை தடுப்பதற்கு நிறைய நபர்கள் வருவாங்க அதனால நீங்கள் சூதானமாகவும் சரியான ஒரு பாதையிலும் தான் சொல்றீங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு செல்ல பாருங்கள் மீனராசிக்காரர்கள் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்றீங்கன்னா கொஞ்சம் உடல் நலத்தை கவனத்தில் கொண்டு மேற்கொள்ள பாருங்க ஏன்னா நீங்க போகக்கூடிய இந்த ஒரு வெளியூர் பயணம் உங்களை நிறைய நபர்கள் ஏமாத்தி உங்களை குழப்பம் அடைய வச்சு அவர்களுடைய சுயநலத்துக்காக உங்களை பயன்படுத்தி கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதால நீங்க வெளியூர் பயணங்கள் இந்த மாதிரி செய்யல நினைக்கிறீங்கன்னா சரியான ஒரு விஷயத்த தேர்ந்துட்டு இருப்போங்க ஏன்னா யாரும் உங்களை ஏமாத்துறதுக்கு தயாரா இருப்பாங்க நீங்களும் ஏமாறுவதற்கு இருப்பது போலேயே அவர்கள் முன்னாடி போய் நிற்பீங்க அதனால அந்த சில விஷயங்களை தவிர்க்க வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் நாங்கள் கொஞ்சம் சூதானமாகவும் கொஞ்சம் உஷாராகவும் இருக்கணும் ஏன்னா எல்லாரும் முன்னாடியும் நீங்க போய் போது எல்லோரும் நீங்க ஏமாறதான் வந்து இருக்கீங்கன்னு நினைப்பாங்க அதனால சரியான ஒரு முடிவுகள் நீங்க எடுக்கலைன்னா கண்டிப்பா வாழ்க்கையில பெரும் துன்பங்களையும் ஏமாற்றங்களையும் சந்திக்க வேண்டிய நிலமங்கள்டே இருக்கும் இவருடைய வாழ்க்கையில இனி மீனராட்சினுடைய வாழ்க்கையில திருமணமாகலின்ற ஒரு வருத்தம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா இனி அந்த ஒரு பயமோ இல்லை வருத்தமோ உங்களுடைய வாழ்க்கையில இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது ஏன்னா நீங்க எதிர்பார்த்தது போல் திருமண வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு எல்லோரும் முன்மாடியும் எல்லார் இடத்துலையும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ ஆரம்பிப்பீர்கள் திருமணம் நடக்கலேன்னு வத்தப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில திருமணம் நடந்து எல்லோர் முன்னாடியும் ரொம்பவே உச்சக்கட்ட சந்தோஷத்துல இருப்பாங்க நீங்க இனியும் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது உங்க வாழ்க்கையில இனி நிகழக்கூடியது எல்லாமே உங்களுடைய சந்தோஷத்துக்காக இருக்கும் எந்த ஒரு நபருக்காகவும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இனி எந்த ஒரு விஷயத்தை நினச்சும் பயப்படவோ இல்ல பயந்து கவலைப்பட்டு நிற்க வேண்டிய அவசியம் இருக்காது முழுமையான மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்க்க முடியும் எதிர்பார்த்தது போல் உங்களுடைய வாழ்க்கையில இனி எல்லாமே இந்த மீனராசினுடைய வாழ்க்கை நடக்கும் ஆனா ஒரு சில இடங்கள்ல மீனராசிக்காரர்கள் பின்னடைவுகளை சந்திக்கவே ஏற்படும் முக்கியமா வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய சக ஊழியர்கள் மூலியமா சில ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டிய நிகழ்வும் ஏற்படலாம் நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களுடைய பெயர் புகழை அவர்கள் தட்டி பெறுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கு ஒரு சில இடங்களில் நீங்க கவனக்குறைவால் இருப்பதன் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில பெரும் பின்னடைவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால மீனராசிக்கார்கள் ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் விவரமாகவும் இவங்க சொல்றக்கூடிய விஷயம் சரியா தப்பான் புரிஞ்சுக்கிட்டும் நடந்து கொடுவது சரியானதாக இருக்கும் ஏன்னா மற்றவங்க சொல்றாங்கன்றதுக்காக நீங்க செய்யக்கூடிய ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில தாங்க ஏமாற்றத்தையும் தேவையில்லாத குழப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அதனால நீங்க மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயத்த செய்யலாமா வேணாமான்றத ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சுட்டு நீங்க செஞ்சீங்க அப்படின்னா சரியானதாக இருக்கும் என்ன செஞ்சதுக்கு அப்புறம் அதை மாற்றி அமைக்க முடியாது செய்வதற்கு முன்பாக யோசிச்சுட்டால் மட்டுமே தான் அதற்கான மாற்றங்களும் தீர்வுகளும் உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும் அதனால் முடிந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு விஷயத்த செய்யலாமா வேணாமான்றத முதலையே முடிவு பண்ணிக்கோங்க அதுக்கப்புறமா செய்ய தயாராகிக்கோங்க மீனராசினுடைய வாழ்க்கையில ஒரு சில இடங்கள்ல நன்மைகள் நடந்தாலும் எதிர்பார்க்காத ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால நீங்க கொஞ்சம் சுய புத்தியுடன் செயல்படாவிட்டால் மீனராசினுடைய வாழ்க்கையில பெரும் இழப்புகளை சந்திச்சு வாழ்க்கையினுடைய துன்பத்தினுடைய உச்சக்கட்டத்துக்கு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அதனால ஒரு சில விஷயங்களை யோசிச்சிட்டு செயல்படுவதுங்கிறது சரியானதாக இருக்கும் வருகின்ற காலங்களில் இனி இந்த மீனராசிக்காரர்கள் அது நடக்குமோ இது நடக்கமோன்னுலாம் யோசிக்க வேண்டாம் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையாக இனி மாறும் எதுவும் உங்களை தடுக்காத அளவுக்கு நீங்க ஒரு உயர்ந்த இடத்துக்கு போவீங்க யாராலும் உங்களை எந்த ஒரு இடத்துலையும் தடுக்க முடியாது நீங்க எந்த அளவுக்கு தைரியமா செயல்பட ஆரம்பிப்பீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய தன்னம்பிக்கையின் மூலியமா ஒரு உச்ச இடத்திற்கு சென்று மகிழ்ச்சியாக இருக்க ஆரம்பிப்பீர்கள் நீங்க பயப்பட ஆரம்பிக்கீங்கன்னா பயந்துகிட்டு அதே இடத்துலதான் இருக்கணும்ங்க தைரியமா செயல்பட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில எதெல்லாம் நீங்க இழந்துட்டீங்கன்னு நினைச்சு வரட்டப்பட்டீங்களோ எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு கஷ்டமா இருக்கும்னு நினைச்சு கண்ணீர் விட்டீங்களோ அதுவே உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டத்தை திக்கு தன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த மீனராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல பயப்படணுமா இல்ல தைரியமா எல்லாத்தையும் எதிர்த்து நிக்கணுமான்றது உங்களுடைய கைகளில் தாங்க இருக்கு காலங்கள் கடந்துகிட்டேதான் தான் இருக்கும் நாட்கள் ஓடிக்கிட்டே தான் இருக்கும் அதுல நீங்க எதிர்த்து நிற்கிறது தான் உங்களுடைய போராட்டமாகவே மாறும் அதனால் நீங்க நம்புனீங்க முழுமையான மனசோட செய்றீங்க அப்படின்னா கண்டிப்பா அது உங்களுடைய வெற்றி பாதைக்காக அடி எடுத்து வைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும் முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் செய்து வாருங்கள் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய சொற்பொழிவை வைத்து மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் நம்பிக்கோடு இத்தனை வருஷம் காத்திருந்த உங்களுடைய வாழ்க்கை இனி மாறும் போது பயப்படாம இருங்க தைரியமா இருங்க நல்லதே நடக்கட்டும் நம்பிக்கோடு இருந்து வாருங்கள் நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம்